இந்த மனம் எல்லையில்லாத ஆற்றலுடையது என்ற போன பகுதியில் பார்த்தோம். பத்ரிகிரியார் என்பவர் கூட அடர்ந்த மணற்காட்டை ஐந்தெழுத்து வாளால் தொடர்ந்து தொடர்ந்து வெட்டி எரிப்பது எக்காலம் என்று பாடுவார். மரம் வெட்ட வெட்ட துளிர்க்கும், மனமும் அப்படித்தான். அதை ஒரே அடியாக அழிக்க வேண்டும் என்றால் கொளுத்தி விட வேண்டும், வேரோடு கொளுத்தி விட வேண்டும். அதுதான் பத்ரிகிரியார் சொல்லுவது. மனத்தை அடக்குவது என்பது அரிது, அது நிலையானது, ஆற்றலுடையது என்று சொன்னேன். நாம் பொதுவாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம் மனம் என்பது ஒரு சொல் என்று. அப்படி இல்லை. அந்த கரணங்கள் என்று தத்துவத்திலே சொல்லுவார்கள். உள் இயக்கி உணர்வுகள், மனம், புத்தி, அகங்காரம், சித்தம், இந்த நாலும் தான் சேர்ந்தாதான் அந்த கரணம்னு சொல்லுவாங்க. மனம் என்பது ஒன்றை நினைப்பது, அதுதான் மனம். அடுத்த நிலை புத்தி என்பது அது சிந்தித்த. மூணாவது அந்த கரணம் அகங்காரம், அதை ஆராய்வது. சித்தம் என்பது நாலாவது, அதான் முடிவு. மனம் ஒன்றை நினைக்கும். இரவிலே ஒருவன் நடந்து போய்க் கொண்டிருக்கின்றான், விளக்கு எதுவும் இல்லை, காலிலே ஏதோ தட்டுப்படுகிறது. இது மனத்தினுடைய நிலை. தட்டுப்படுகிறதே, அது என்னவாக இருக்கும்? இது மனத்தின் நிலை, அதனோடு அமைகிறது. புத்தி என்பது அதை ஆராய்வது. அது கயிறாக இருக்குமா, பாம்பாக இருக்குமா, மலர் மாலையாக இருக்குமா, and what are the possibilities, என்னவாக இருக்கக்கூடும் என்பது ஆராய்வது புத்தி. மூன்றாவது அகங்காரம். இன்ன இன்ன காரணத்தினாலே இது இதுவாகத்தான் இருக்கக்கூடும். ஆக பாம்பாக இருக்குமேனால் நெளியும், நகரும், இது அப்படி இல்லை. கயிறாக இருக்குமேனால் காலிலே உருட்டும், அப்படியும் இல்லை. ஆகவே இது மலர் மாலையாக இருக்கக்கூடும்.
இது மூணாவது அகங்காரத்தினுடைய நிலை. நாலாவது தான் சித்தம் என்பது முடிவு செய்வது. இந்த நானும் சேர்ந்தாதான் சித்தம். நம்ம எல்லாத்தையும் மொத்தமா சேர்த்து மனசு மனசு என்று சொல்லி போடுறோம், இல்லை. ஆக இந்த சித்தத்தை அதோடு தொடர்புடையது சித்தர். யார் ஒருவர் சித்தத்தை அடக்குகிறார்களோ, நம்ம சொன்னது போல எல்லையில்லாத ஆற்றலுடைய இந்த மனத்தை முழுமையாக கட்டுபவன் அவன்தான் சித்தன். அறிவு என்பது ஒன்று, உணர்வு என்பது ஒன்று என்று சொன்னேன். உணர்வை வழிப்படுத்துவது அறிவு. முற்றிலுமாக அறிவு வயப்பட்டவர்கள் சித்தர்கள். முற்றிலுமாக உணர்வு வயப்பட்டவர்கள் பக்திமான்கள் அல்லது அடியார்கள். கல்லை கல்லாக பார்ப்பது ஒரு கோணத்து பார்வை, கல்லை கடவுளாக பார்ப்பது இன்னொரு கோணத்து பார்வை. கல்லை கல்லாக பார்ப்பவன் கடவுள் இல்லை என்று சொல்லுபவன் அல்லன். கடவுள் வேறே தான் வேறே என்று நினைக்காமல் கடவுளை தன்னுள்ளே பார்ப்பவன் தான் சித்தர்கள். மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை என்று திருமூலர் சொல்லுவார். இது என்ன மரம் என்று ஆராய்கிற பொழுது அதனுடைய அழகை பாராட்ட மாட்டான். அதனுடைய அழகை பாராட்டுபவன் மரத்தின் தன்மையை ஆராய மாட்டான். இதுதான் பக்தர்களுக்கும் சித்தர்களுக்கும் இடையே இருக்கின்ற வேறுபாடு. கல்லை கல்லாக பார்க்கின்றவன் என்று சொன்னேன், அவன் கடவுள் மறுப்பாளன் அல்லன். தன்னுள்ளேயே இறைவனை பார்ப்பது. கோயிலாவதும் ஏதடா, குளங்களாவதும் ஏதடா, கோயிலும் உம்முடே குளங்களும் உம்முடே. இதுதான் சித்தர் சொல்லுவார். நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில். இது சித்தர் சொல்லுவது.
திருமூலர் கூட நடமாடும் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவர்க்கு ஆமே என்று சொல்லுவார். அசைபவன அனைத்துமே நடமாடுகின்ற கோயில்கள். ஒரு அறிவு உடைய அந்த ஜீவராசிகள். ஓரிவு ஓரறிவு என்பது தொட்டு அறிவது, இரண்டாவது அறிவு நாச்சுவை, மூணாவது அறிவு முகர்தல், நான்காவது அறிவு கண்ணு பார்த்தல், ஐந்தாவது அறிவு செவி, ஆறாவது அறிவு மனது என்று தொல்காப்பியர் சொல்லுவார். இந்த ஆறு அறிவு உடைய அத்துணை வேர்களையும் இறைவனாக பார்த்தல், அதான் நடமாடும் கோயில் என்று சொல்லுவார். இந்த நடமாடும் கோயில் அனைத்து உயிர்களும் நம்முடைய என்று நினைப்பவர்கள் நாத்திகவாதிகள் அல்ல, இறை மறுப்பாளர்கள் அல்ல. அவர்கள் ஒரு வகையிலே உயர்ந்த உள்ளம் உடையவர்கள். பார்க்கின்ற மலரோடு நீயே இருத்தி அப்பனி மலர் எடுக்க மனமும் நன்னேன் என்று பாடுகிறார் தாயுமானவர். பூசை செய்வதற்காக பூ பறிக்கப் போகிறார். அந்த பறிக்க இருந்த பூவிலே பரமனை பார்த்து கும்பிட்டு வந்து விடுகிறார். அதே போலத்தான் வள்ளலார் கூட வாடிய பயிரை கண்டபோது வாடினேன் என்று சொன்னார். இதுவே பக்தர்களுக்கும் சித்தர்களுக்கும் இடையேயான வேறுபாடு. இன்னும் கொஞ்சம் விளக்கமாக அடுத்த பதிவில் பார்ப்போம்.